ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் நம்ம தமிழக எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஒரு நல்ல உடன்படிக்கையில பயணம் பெற்றுக்கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறத மாரிதாஸ் அவர்கள் அவருடைய ஆதாரப்பூர்வமான குற்றச்சாட்டா சொல்லியிருக்காரு. அவரோட வீடியோவில் அவர் வந்து தெளிவாகவே சொல்லிட்டாரு. என்னன்னா, திமுக வந்து ஆட்சிக்கு வந்த உடனே அதிமுகவில் உள்ள முக்கிய அமைச்சர்கள் மீது போடப்பட்டுள்ள அந்த ஊழல் வழக்குகள், அவங்க செய்த கொள்ளையடித்த பணங்கள் மற்றும் அவங்க வந்து கண்டிப்பா சிறை செல்வார்கள். அவங்க அந்த கொடநாடு கொலையில ஆரம்பிச்சு ஜெயலலிதா மரணத்துல ஆரம்பிச்சு பல உண்மைகளை வந்து நாங்கள் வெளியே கொண்டு வருவோம், எடப்பாடி பழனிசாமி விரைவில் ஜெயிலுக்கு போவார் அப்படிங்கிற மாதிரி, விரைவில் இல்ல, வந்த உடனே ஒரு மாதத்தில் வந்து பல அமைச்சர்கள் சிறை செல்வார்கள் அப்படியெல்லாம் திமுக வந்து எதிர்கட்சியா இருந்தபோது பயங்கரமா அதிமுகவை எதிர்த்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. முக்கியமா திமுகவுக்கு ஓட்டு போடுறதுக்கு முக்கிய காரணமே இந்த மாதிரி சில ஒரு கோரிக்கைகள் தான் மக்கள் வந்து கவனம் ஈர்க்கப்பட்டது. எப்ப எப்படி இருந்தாலும் அதிமுக அமைச்சர்லாம் உள்ள அனுப்பிடுவாங்கப்பா, என்ன சேட்டை பண்ணாங்க அப்படி இப்படின்னு மக்கள்லாம் கொஞ்சம் கடுப்புல இருந்தாங்க. ஆனா திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட இரண்டரை ஆண்டுகள் ஆகிவிட்டது. இது வரைக்கும் நம்ம அதிமுக அமைச்சர் மேல என்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்னு கூட இது வரைக்கும் நமக்கு தெரியல. கொடநாடு கொலை வழக்குல எடப்பாடி பழனிசாமி சிறை செல்வார் சிறை செல்வார்னு திரு ஓபிஎஸ் அவர்கள் மட்டும் தான் சொல்லிட்டு இருக்காரு. எதிர்கட்சி தலைவர் வந்து சாரி திமுக ஆளும் திமுக கட்சியில உள்ள அமைச்சர்கள் முதலமைச்சர்கள் இதை பத்தி வாயவே திறப்பது கிடையாது. அதனாலேயே நம்மளுக்கு வந்து ஒரு சந்தேகம் வருது, ஒருவேளை திமுகவும் அதிமுகவும் ஒரு நல்ல உடன்படிக்கை ஏற்பட்டு அதுல பயணம் பெற்றுட்டு இருக்காங்களோ அப்படின்னு நம்ம யோசிக்க தோணுது. அதை கன்ஃபார்ம் பண்ற வகையில மாரிதாஸ் அவர்களுடைய வீடியோ வந்து ஆதாரத்தோடய போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழக ஊழல் தமிழக ஊழல் ஒழிப்புத்துறைக்கு ஸ்டாலின் அரசு கொடுத்துள்ள வாய்மொழி உத்தரவு, எடப்பாடி வேலுமணி என முன்னாள் முக்கிய அமைச்சர்கள் சார்ந்த எந்த ஊழல் புகாரையும் விசாரிக்காமல் கிடப்பில் போடுங்கள். கடந்த இருபத்தி நான்கு மாதத்தில் டிவிஏசி செயல்பாடு அதை உறுதி செய்கிறது. இதோ அதற்கான ஆதாரம், ஸ்டாலினுடன் நல்ல உடன்பாடுதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உள்ளார் அப்படிங்கிறது தான் இதை காட்டுது அப்படின்னு மாரிதாஸ் அவர்கள் அவருடைய குற்றச்சாட்டை ஆணித்தரமா ஆதாரத்தோட வச்சிருக்காரு. இதுல என்னன்னா, ஓட்டு போடுற மக்கள் நம்ம தான் கேன பயலாக முட்டாள் பயலாக நம்மளை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுக்குள்ள நல்ல உடன்படிக்கையில நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல போயிட்டு இருக்காங்க. அதாவது நாங்க அடிச்சுக்கிற மாதிரி வெளில அடிச்சுக்கிறோம், நான் கொள்ளை அடிக்கல நீ கேட்கக்கூடாது, நீங்க கொள்ளை அடிக்கல நான் கேட்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல உடன்படிக்கையில போயிட்டு இருக்காங்க. ஆனா தமிழக மக்கள் தான் இதை அறியாமல் மாத்தி மாத்தி இந்த ஊழல் கட்சிகளுக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்கோம், திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்கோம். கண்டிப்பா இந்த வீடியோ பாக்குற மக்கள் கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. எத்தனை அதிமுக அமைச்சர் மேல வழக்கு இருக்கு, விஜயபாஸ்கர்ல ஆரம்பிச்சு எத்தனை அமைச்சர்கள் மேல வழக்கு இருக்கு. ஒரு வழக்கு கூட இவங்க வந்து தீவிரப்படுத்தி ஒரு அமைச்சரை கூட, இது முன்னாள் அமைச்சரை கூட திமுக அரசு உள்ள தள்ளனா இதுல இவங்களுக்குள்ள என்ன அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கங்க. மாரிதாஸ் அவர்கள் சொல்ற மாதிரி நானும் குற்றச்சாட்டு வைக்கிறேன். கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. Thank you.